ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க கதைக்குள்ளே போகலாம். இது ஒரு கிராமத்து கதைன்னு சொல்லலாம். ஹீரோ வீட்டில் காளை மாடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது பசுமாட்டை சினைக்க வேணும்னா அந்த பசுமாடுங்கள்லாம் ஹீரோ வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ ஹீரோக்கு கல்யாண வயசு வந்துருச்சு இல்லையா, அதனால் ஹீரோக்கு பொண்ணு பார்க்குறதுக்காக போயிட்டுருக்காங்க மொத்த படையோட. ஸோ ஹீரோக்கும் பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிடுது. இவங்க தாங்க நம்ம படத்தோட ஹீரோயின். அவங்க இனிமேல் ஹீரோயினே சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன, பெரியவங்களா பார்த்து பேசி தட்டை மாற்றிக்கிட்டு அடுத்து கல்யாணமும் நடக்குது. இப்படியே இவங்க திருமண வாழ்க்கையும் நல்லா தாங்க போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் குழந்தை இல்லை. சிட்டி சைட்ஸ்லேயே படித்தவங்களே கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகி குழந்தை இல்லைனாலே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் கிராமத்து சைட்லலாம் சொல்லையா வேணும். கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சுங்கிறப்ப ஹீரோவையும் சரி ஹீரோயினையும் சரி ஊர் மக்கள் எல்லாருமே குத்தி காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு. இது இவங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இவர் பேர் சிவகுமார், அதே கிராமத்தில் இருக்கவர் தான். இவரும் ஹீரோ இப்படி தான் சீண்டிகிட்டே இருப்பார். அதனால் இவரை சுத்தரா ஹீரோக்கு பிடிக்காது. இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை தான் வரும். அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, அந்த வில்லேஜில் இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கே ஒன்றும் தெரியாது, பிள்ளைங்க கேட்குறதுக்கு எல்லாத்துலேயுமே கூகுளில் பார்த்து சர்ச் பண்ணி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கப்ப ஒரு சின்ன பொண்ணு வந்து வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடுது. ஹீரோயினுமே அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஹீரோ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஒன்றும் வெட்டினரி டாக்டர்லாம் கிடையாது. வர பசுமாடுங்களுக்கெல்லாம் இவர் இன்ஜெக்ஷன் போடுவார், அதுங்க கருத்தரிக்கிறதுக்காக, அதாவது சென ஊசின்னு சொல்லுவாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோட அம்மாவை காட்டுறாங்க. ஹீரோட அம்மா காலையிலே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 3 குழந்தைங்க இருக்குது, அதில் ஒரே ஒரு பையன், அவனுக்கு ஒரு வாரிசை கொடுக்கலேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கப்ப ஹீரோக்கு தான் 2 அக்காங்க இருக்காங்க இல்லையா. அப்போ ஹீரோவோட மூத்த அக்கா அங்கே வராங்க. ஏமா இப்படி புலம்பிக்கிட்டே இருக்க, எனக்கு தான் ஒரு பொண்ணு இருக்குது, அதை தம்பிக்கு கட்டி வைமான்னு சொல்கிறேன், நீ கேட்கவே மாட்டுறாங்க, நானாடி வேணான்னு சொல்கிறேன், அவன் ஒத்துக்க மாட்றானேடி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஹீரோயின் வராங்க. ஹீரோயின் வரதை பார்த்தோன்னே அம்மாவும் பொண்ணும் பேசுகிறத அப்படியே சைலண்ட் ஆக்கிடுறாங்க. ஹீரோயின் கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா இவ அப்படியே ஊர் சுற்றிட்டு வரா, ஒரு வேளையும் உனக்கு பார்த்து தர மாட்டாளாமான்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா எங்கள் வீட்டில் பருப்பு தீந்துருச்சு, நான் போய் பருப்பு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோட அக்கா போய் கிச்சனில் பருப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு சின்ன பொண்ணு வந்து, அக்கா அம்மா டீத்தூள் கடன் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின்ட்ட கேட்க, ஹீரோயினும் டீத்தூள் கொடுத்துட்டு ஜாடமாடியாக ஹீரோவோட அக்காவை திட்டுற மாதிரி திட்டுறாங்க. எல்லா ஜாமானையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, ஆனால் கொண்டு வந்து தர மாட்டாங்கங்கிற மாதிரி. இதை கேட்ட ஹீரோட அம்மா சும்மா இருப்பாங்களா, சண்டைக்கு வராங்க. ஹீரோயினுமே பதிலுக்கு பேசுகிறாங்க. என் வீட்டுக்காரர் சம்பாதித்ததில் தானே இதெல்லாம் வாங்குறீங்க, எனக்கு இதில் உரிமை இல்லையான்னு சொல்லிட்டு மாமியார் மருமகள் சண்டை நடக்குது. அதுக்கப்புறம் என்ன, இது வழக்கம் போல் நடக்கிற சண்டை தான் போல். ஈவினிங் ஹீரோ வந்தோடனே ஹீரோ கிட்ட அவங்க அம்மாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஹீரோவுமே சமாதானப்படுத்துகிறாரு.
அதே மாதிரி ஹீரோவும் ஒன்றா இருக்கலான்னு ட்ரை பண்ணுறப்ப ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க இன்றைக்கி நான் ஒரு நர்ஸ் அக்காவை பார்த்து பேசினேன், அவங்க நம்மளுக்கு குழந்தையே இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல, அவங்கள்ட்ட சொன்னப்போ பீரியட்ஸ்க்கு அப்புறம் இத்தனை நாள் கழித்து ஒன்றா இருந்தால் குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க, அதனால நம்ம அந்த நர்ஸ் அக்கா சொன்ன மாதிரி பண்ணால் கண்டிப்பாக நம்மளுக்கு குழந்தை பிறக்குங்கன்னு சொல்ல ஹீரோவும் சரின்னுறாரு. அடுத்த நாள் ஹீரோ கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு வெளில போக அப்போ ஹீரோயின் வந்து ஹீரோவை கூப்பிடுறாங்க. இதை பார்த்த ஹீரோவோட அம்மா, இவளுக்கு வேற பொழப்பே இல்லை, ஏதாவது அதை சாப்பிடவா இதை சாப்பிடவான்னு சொல்லி நம்ம சொத்தையே சாப்பிட்டு சாப்பிட்டு அழிச்சிருவா போலன்னு சொல்லிட்டு மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை ஓயவே மாட்டுது. பத்தாததுக்கு ஹீரோயின் அவங்க அம்மாவை பார்க்க போகிறாங்க. அதே ஊரில் தான் அவங்க அம்மாவும் இருப்பாங்களா என்னன்னு தெரில. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு குழந்தை இல்லாதனால ஒரு குலதெய்வ கோயிலில் வந்து வேண்டுதல் வச்சுருக்கேன், நம்ம அங்கே போய் சாமி கும்பிட்டா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு பேசிக்கிறாங்க. சரிம்மான்னு நான் வீட்லேயும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறாங்க. ஹீரோயின் அப்படியே போயிட்டு இருக்கப்ப அதே ஊரில் இருக்க ஒரு தாத்தா எனக்கு கொஞ்சம் முதுகு தேய்ச்சி விடுமான்னு சொல்ல இவங்களும் போய் தேய்ச்சி விட்றாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து அந்த தாத்தாட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் தாத்தா உன் ஒய்ஃபை வச்சு உன் முதுகு தேய்ச்சிக்க வேண்டியது தானே, எதுக்கு என் ஒய்ஃபை கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சும்மா விளையாட்டாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தாத்தாவும் கேஷுவலாக பேசுகிறப்ப, என்னப்பா இந்த வருஷம் ஊர் திருவிழா அப்போ உனக்கு முதல் மரியாதை கிடையாதுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டேன் பார்த்து இருந்துக்கப்பான்னு சொல்லிட்டு இந்த தாத்தா ஒரு நியூஸை போட்டு விட்றாரு. அப்படியே அடுத்த சீனை கட் பண்ணால் ஊர் திருவிழா நடக்குது. திருவிழா நல்லா ஜெகஜோதியாக சூப்பராக நடந்து முடியுது. திருவிழா முடிஞ்ச கையோட ஒரு பஞ்சாயத்தும் நடக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல் மரியாதை அடுத்த தடவையிலேருந்து ஹீரோக்கு கொடுக்கக்கூடாது, வருஷம் வருஷம் ஆளுங்களை மாற்றணும், எல்லாருக்கும் தானே அந்த கோயிலில் உரிமை இருக்குது, அதனால் வருஷம் வருஷம் ஒருத்தருக்கு முதல் மரியாதை கொடுப்போம்னு பேச ஹீரோ வந்து சண்டை போடுறாரு. அந்த கோயிலை கட்டினது என்னோட பாட்டன், அதனால தான் எனக்கு முதல் மரியாதை வம்சாவளியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அப்பாவுக்கு அடுத்து இப்போ நான் வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு அடுத்து என் பையன் வாங்குவான்னு சொல்ல உடனே மறுபடியும் எல்லாரும் ஹீரோக்கு குழந்தை இல்லைங்கிறத குத்தி காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் வந்து அந்த ஹீரோக்கு பிடிக்காத ஒருத்தர் இருக்கார் இல்லையா, சிவகுமார்னு சொல்லிட்டு, அவருக்கும் ஹீரோக்குமே கொஞ்சம் கைகலப்பாயிருது. பஞ்சாயத்து முடிஞ்சு ஹீரோவும் வருத்தமாக வந்துகிட்டு இருக்காரு. வீட்லேயும் வந்து ஒய்ஃப் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நர்ஸ் சொன்னாங்க இல்லையா, பீரியட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு ஒன்றா இருந்தால் குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு, அந்த நாள் இன்னைக்கு தான், சரி ஒன்றா இருக்கலாமேன்னு பார்க்குறப்ப கரெக்டாக ஹீரோட அம்மா வந்து கதவை தட்டி, இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கவர் ஏதோ வயலில் தண்ணி பாய்ச்சுற வாய்க்கா உடஞ்சிருச்சுன்னு சொன்னார், நீ போய் என்னன்னு பார்ப்பான்னு சொல்ல ஹீரோவும் மம்புட்டி எடுத்துகிட்டு போகிறாரு. கடைசியில் அது ஹீரோக்கு போட்ட ட்ராப்பு போல். பஞ்சாயத்தில் சிவகுமாருங்கிறவரை ஹீரோ அடித்தார் இல்லையா, அதுக்கு பதிலுக்கு பதில் வாங்கணும்னு சொல்லிட்டு ஹீரோவை தனியாக வர வச்சு ஹீரோவை ஆள் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ எப்படியோ எல்லாரையும் சமாளித்து வந்தாலும் இவருக்கும் பயங்கர அடி. வீட்டில் வந்து கை கால்லாம் கழுவிட்டு இருக்கதை ஹீரோயின் பார்த்துடுறாங்க. என்னங்க அங்கங்கே ரத்தமாக இருக்குன்னு சொல்ல நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஹீரோயின் நீங்கள் திரும்ப அடிக்க வேண்டியதானு கேட்க, இல்லடி நான் எல்லாரும் முன்னாடியும் வச்சு அவனை பஞ்சாயத்தில் அடிச்சுட்டேன், அதுக்கு பழி வாங்குறான், நான் இப்போ திரும்ப அடிச்சேன்னா மறுபடியும் இந்த பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே போகும், அதனால தான் அமைதியாக அடி வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்ல இந்த விஷயம் காலைல விடிஞ்ச உடனே ஹீரோட அம்மாவுக்கு தெரிஞ்சிருது. இதை கேட்டவங்க சும்மா இருப்பாங்களா? விளக்கமத்தை எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு சண்டைக்கு போகிறாங்க சிவகுமாரோட அம்மா கிட்ட. அங்கே போய் பெரிய சண்டை நடக்குது. அதில் சிவகுமார் அம்மா வந்து, ஏண்டி உனக்கு ஒரு வாரிசு கூட இல்லை, நீ சண்டைக்கு வந்துட்டியான்னு சொல்லி கேட்க, ஹீரோயினோட அம்மாவுக்கு அவ்வளோதான் கோவம் பொத்துக்கிட்டு வருது. வீட்டுக்கு வந்து ஹீரோயினை வாங்குவாங்கன்னு வாங்குறாங்க. நீ வந்ததுலேருந்து எங்கள் வீடே சரியில்லை, ஒரு வாரிசு உன்னால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஹீரோயினும் என்ன சொல்கிறாங்கன்னா கோவத்தில், நான் என் பேக்கை எடுத்துகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன், நீங்கள் வேணால் உங்கள் பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கோவத்தில் கிளம்பி போகிறப்ப ஹீரோவோட அக்கா பொண்ணு அங்கே தான் உட்காந்துருக்காட்டுக்கு. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, ஆமாம்மா நான் வேணா மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்ட ஹீரோயின் சும்மா இருப்பாங்களா? பேகை தூக்கி போட்டுட்டு அந்த பொண்ணை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இங்கே இவங்க போட்டுக்கிற சண்டையை ஊர் மக்களே வெளில நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ அடிச்சுக்கிட்டே இருக்கப்ப சொந்தக்காரவங்க திடீர்னு வந்துடுறாங்க. அதில் இவங்க எல்லாரும் சண்டையை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இவங்க ஹீரோயினும் போய் சொந்தக்காரங்களை வீட்டில் உட்கார வச்சு தண்ணி கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ ஒருத்தர்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது ஹீரோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஒரு சென்னையில் தான் செட்டில் ஆயிருப்பார் போல். லீவுக்காக ஊருக்கு வந்தவர் ஹீரோட்ட பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ டெக்னாலஜிலாம் எவ்வளோ வளர்ந்துடுச்சுடா, நீங்கள் ரெண்டு பேரும் சென்னைக்கு வாங்க, ரெண்டு பேருக்கும் செக்கப் பண்ணி பார்த்துட்டு யாருக்கு குறைன்னு பார்த்து கண்டுபிடிச்சி சரி பண்ணுவோன்னு பார்க்க ஹீரோ சுருன்னு ஏறுது. என்னது யாருக்கு குறையா, எனக்கெல்லாம் கண்டிப்பாக குறை இருக்காதுன்னு சொல்லி பயங்கர டென்ஷன் ஆகுறாரு. இதை பார்த்த ஃப்ரெண்டோ, ஏய் ஒன்னே சொல்லப்பா, உன் ஒய்ஃபுக்கு தான் குறை இருக்கும், நம்ம போய் அதை என்னன்னு பார்த்து செக் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல, நானும் அவளை கூப்பிட்டு பார்த்துட்டேன், அவெல்லாம் வரமாட்டா ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லி இவரே சொல்கிறாரு. இங்கே இன்னொரு பக்கம் ஹீரோயின் கிட்ட ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சென்னைக்கு வாங்க ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணலான்னு சொல்கிறதுக்கு ஹீரோயினும் நான் எவ்வளோ அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அவர் வரவே மாட்டுறாரு, நான் வேணா இன்னைக்கு மறுபடியும் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட பேச, அதெல்லாம் வேணாம், எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய்கிட்டு, நம்ம உங்கள் அம்மா ஒரு கோயிலில் வேண்டுதல் வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, நம்ம அங்கே போவோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து வேண்டுதலை பண்ணுறாரு. ஹீரோக்கு என்னன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஹீரோயினுக்கு தான் பிரச்சனை, அதனால தான் குழந்தை நமக்கு பிறக்கல, அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் செக் பண்ணால் நம்ம மான மரியாதை என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கௌரவத்தோடு திரியிறாளுன்னு நினைக்கிறேன். இப்படியே போகுது நாட்கள். அந்த கோயிலுக்கு வேண்டுதலையும் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. ஹீரோ வந்து இந்த மாதிரி மாடுங்களுக்கெல்லாம் ஊசி போட்டு அதுங்களை சினையாக்குவார் இல்லையா, அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போடுற டயத்தில் இவர் ஏதோ நினப்பில் இருப்பார் போல், காளை மாட்டுக்கு போட போயிட்டாரு. அங்கே இருக்க எல்லாருமே ஹீரோவை பார்த்து கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டே மனசு உடஞ்சி போனவர் தண்ணி அடிச்சுட்டு வந்து அவர் ஒய்ஃபை பார்த்து பேசிகிட்டு இருக்காரு. தனியாகவே புலம்பிகிட்டு இருக்காரு குழந்தை இல்லாததை நினச்சி. இதை பார்த்து ஹீரோயினும் முழிச்சு ஹீரோக்கு என்னடா பித்து பிடிச்சி போச்சா என்னன்னு சொல்லிட்டு அப்படியே மிரண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியுது அவர் ரொம்ப வருத்தத்தில் இந்த மாதிரி மனம் உடஞ்சி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அவருக்கு தெரியாமல் அழுகுறாங்க. அடுத்த நாள் விடிஞ்சோடனே ஹீரோவோட அம்மா ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. எனக்கும் ரொம்ப வயசாயிடுச்சுப்பா, நான் சாகரத்துக்குள்ளே என் பேரம்பேத்தியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், நீ அக்காவோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ல அவரும் ஒன்றுமே பதில் சொல்லலை, அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. அந்த நைட்டு தூங்குறப்ப திடீர்னு தூங்கும்போது டக்குன்னு முழிச்சு அலற ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயினுக்கு ஒன்றும் புரியலை.
விபூதி எடுத்து ஹீரோக்கு வச்சு விட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. நாள் விடிஞ்சோடனே ஹீரோவோட அம்மா மறுபடியும் அதே டாபிக் ஆரம்பிக்கிறாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. இப்படி பேசிக்கிட்டே இருக்கப்ப ஜன்னல் வழியாக ஹீரோயினும் இதை கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஹீரோ உள்ளே வந்தோடனே, எங்க நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், இது உங்கள் அக்காவும் உங்கள் அம்மாவும் சொல்கிறனாலலாம் இதை சொல்லலை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு வாரிசை என்னால் பெற்று தர முடியல, அதனால நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைய என்னட்டு கொடுங்க, நான் வளர்க்குறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப ஹீரோட அம்மா அழுதுகிட்டே வராங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா ஹீரோயினோட அம்மா இறந்துட்டாங்களாம். ஆல்ரெடி ஹீரோயின் வாழ்க்கையே போச்சேன்னு மனம் உடஞ்சிருக்கப்ப அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். அதுக்கப்புறம் என்ன, ஹீரோயினோட வீட்டில் போய் எல்லா சாஸ்திர சம்பிரதாய சடங்கெல்லாம் முடிச்சிடுறாங்க. ஹீரோவா நம்ம வீட்டுக்கு போகலான்னு கேட்க, இல்லை இது என் வீடு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஹீரோ எதுவுமே பேசலை, கூப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நேரம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஹீரோ வராரு. நான் யோசிச்சு பார்த்துட்டேன், நீ ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தியாலும் நம்ம ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு நான் வரேன், ஆனால் ஒரு கண்டிஷன், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம உள்ளூரில் இருக்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போவேணாம், வெளியூருக்கு போகலாம், நான் ஃபஸ்ட்டு கிளம்பி போயிடுறேன், நான் கிளம்பி போனதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வான்னு சொல்லி 2 பேரும் பிளான் பண்ணி வெளில போகிறாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்லையும் போய் செக்கப்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் 2-3 டெஸ்ட்டெல்லாம் எடுத்து தர சொல்கிறாங்க டாக்டர், ஸ்பேம்லாம் எடுத்து தர சொல்கிறாங்க. இது ஹீரோக்கு பிடிக்கல, அதுக்கு தான் நான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கே வரலங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் அவ்வளோ பிரச்சனை பண்ணுறாரு. ஹீரோயின் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பேசி எல்லாத்தையும் சரி பண்ணி டெஸ்ட்டு கொடுத்துட்றாங்க. ரிசல்ட் வரணும். இப்போ வீட்டுக்கு வந்தோடனே ஹீரோவோட அம்மா ஆரம்பிக்கிறாங்க, காலையிலே உன் ஒய்ஃப் எங்கேயோ போனாடா, வரவே இல்லை இன்னும் வீட்டுக்கு, எல்லாம் போட்டது போட்டபடியே இருந்தது, நான் தான் எல்லா வேலையும் பார்த்தேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோயினும் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம 2 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு தானே போனோம், அதை சொல்லிட்டு போகலான்னா நீங்கள் வேணாம், நீங்கள் இப்போ பாருங்கள் உங்கள் அம்மா என்னை திட்டிகிட்டே இருக்காங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஹீரோவும் சமாதானப்படுத்துறாரு. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஆனால் ஹீரோ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரல, ஒரு டீ கடையில் உட்காந்துருக்கேன், நீ போய் என்னான்னு கேட்டுட்டு வான்னு சொல்லிடுறாரு. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஹீரோயினும் ரிப்போர்ட்டை பார்த்து அழுதுகிட்டே வராங்க. ஹீரோ வந்தோடனே என்னாச்சு என்ன சொன்னாங்கன்னு கேட்க, ஹீரோயின் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை, நம்மளுக்கு ரெண்டுமே எல்லாமே நார்மலாக தான் இருக்கான், குழந்தை பிறந்துரும்னு சொன்னாங்கன்னு சொல்கிறாருங்க. ஆனால் ஹீரோயினோட முகத்தில் பயங்கர சோகம். வீட்டுக்கு வந்தோடனே அமைதியாக உட்காந்துடுறாங்க. ஹீரோவோட அம்மா வந்தோடனே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, எந்த வேலையும் பார்க்கறது கிடையாது, காலையிலே போயிட்டு சாயங்காலம் வர்றது, இந்த பாத்திரத்தையாவது விளக்கு, உன்னால தான் ஒரு குழந்தை கூட பெற்று தர முடியல, நீ மலடியாச்சின்னு சொல்லி சண்டை போட, ஹீரோயினுக்கு என்னாச்சுன்னு தெரில, எப்போதும் அமைதியாக இருக்கவங்க பயங்கரமாக கத்துறாங்க. பாத்திரத்தெல்லாம் ஒட்டச்சு தள்ளிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. ஹீரோ வீட்டுக்கு வந்தவர் இந்த பாத்திரம்லாம் இந்த மாதிரி கிடக்கிறத பார்த்துட்டு ஹீரோயினை வந்து சண்டை போடுறாரு. உங்கள் அம்மா என்னை மலடின்னு திட்டினாங்கன்னு ஹீரோயின் சொல்ல, குழந்தை பற்றி தரலைன்னா மலடின்னு தான் சொல்லுவாங்க, நீ மலடி தானடி அப்படின்னு சொல்ல, ஹீரோயினுக்கு அழுக தாங்க முடியல. அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போதாங்க நமக்கு ஒரு உண்மை தெரியுது, பிரச்சனை ஹீரோயினுக்கு இல்லை ஹீரோக்கு தான் சொல்லிட்டு. ஸோ டாக்டர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒருத்தரோட விந்தணுவை வச்சு உங்களுக்கு செயற்கை முறையில் கருத்தரிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுமே இதை வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தவங்க சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. வீட்டில் யாருக்குமே சொல்லாமல் தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துகிட்டு வராங்க. அதே மாதிரி ஹீரோயின் கன்சீவ் ஆயிடுறாங்க. இதை கேட்ட ஹீரோக்கு அவ்வளோ சந்தோஷம். சந்தோஷத்தில் தேமி தேமி அழுகுறாரு. மொத்த குடும்பத்துக்குமே சந்தோஷம். உங்களுக்கு ஒரு பையனும் பிறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஹீரோ ஊரில் நல்லா கெத்தாக சுற்றுறாரு. குழந்தையோட பயங்கர க்ளோஸு, நல்லா பார்த்துக்கிறாரு குழந்தைய. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. குழந்தையும் நல்லா வளர்ந்துடுறான். ஹீரோயினுக்கு தான் உள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா சொல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்களே, அந்த உண்மை என்னைக்காவது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகுங்கிற ஒரு பயத்திலே இருக்காங்க. ஹீரோயின் யதார்த்தமாக அன்னைக்கு போயிட்டுருக்கப்ப பார்த்தா ஹீரோயின் ட்ரீட்மெண்ட் எடுத்த ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒரு நர்ஸு ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருக்கதை பார்த்துடுறாங்க. இதை பார்த்தா ஹீரோயினுக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. ஹீரோ வந்தோடனே அந்த நர்ஸு உங்கள்கிட்ட என்னங்க சொன்னாங்கன்னு கேட்க, இல்லடி சொட்டு மருந்து போடுறாங்களாம், குழந்தைய அழைச்சிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்ல, இப்போ தாங்க ஹீரோயினுக்கு நிம்மதியே வருது. அதுக்கப்புறம் ஹீரோவோட போய் குழந்தைய அழைச்சிட்டு சொட்டு மருந்து போட போனால் ஹீரோயினுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர் வந்துருக்காரு. ஸோ அவர் கண்ணில் மட்டும் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலைவலிக்குது மயக்கம் வருதுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோவும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னடி இருந்து சொட்டு மருந்து போட்டோன்னா வீட்டுக்கு வர வேண்டியதானே, அதுக்குள்ளே எதுக்கு வந்துட்ட அப்படின்னு கேட்க ஹீரோயின் அழுதுகிட்டே நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஹீரோ ஒன்று பதிலுமே சொல்லலை, அமைதியாக அப்படியே போகிறாரு, கையை உதறி விட்டுட்டு. அப்போ குழந்தை அப்பா நானும் வரப்பான்னு சொல்கிறேன் பின்னாடியே வரான். அவனையும் தள்ளி விட்டுட்டு போகிறாரு. போய் தனியாக யாரும் இல்லாத ஒரு இடத்துல போய் உட்காந்து தேமி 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 அழுகுறாரு ரொம்ப நேரமாக. அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தால் சரியாக சாப்பிட்றதில்ல, ஒய்ஃப் கூட பேசுறதில்ல, போய் தனியாக படுத்துக்கிறாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த குழந்தைய பார்க்கும்போதெல்லாம் இவருக்கு வெறுப்பு தான் அதிகமாகுது. அந்த குழந்தைய அடிக்கிறது, திட்டுறது, உதறி தள்ளுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அவாய்ட் பண்ணுறாரு அந்த குழந்தைய. ஒரு நாள் வண்டியில் கடைக்கு போகிறப்ப ஹீரோட அம்மா, டே இருடா பையனே அழைச்சிட்டு போடான்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றி விட்றாங்க. ஹீரோக்கு அந்த குழந்தைய சுத்தரா பிடிக்கல. அவன் ஷோல்டரில் கை வச்சாலே விலக்கி விலக்கி விட்றாரு. அதுக்கப்புறம் ஒரு கடையில் போய் பலூன்லாம் அவன் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப கடைக்காரர்கிட்ட 300 ரூபா கொடுத்து அவன் கேட்குறதெல்லாம் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கடையிலே விட்டுட்டு ஓடியாந்துடுறாரு. வந்து வீட்டில் ட்ராமா பண்ணுறாரு, அம்மா உன் பேரனை நான் தொலைச்சிட்டம்மான்னு சொல்லி. ஆனால் அவங்க அம்மா கேஷுவலாக சொல்கிறாங்க, ஏய் உன் பையன் உள்ளதாண்டா இருக்கான், அப்படியே நாடகத்தை போடாதடான்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா அவங்க ஊர்க்காரவங்க யாரோ அவங்க வெளில நிற்கிறத பார்த்து கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ ஹீரோயினுக்கு இது எல்லாமே புரியுது, இருந்தாலும் அவங்க எதுவுமே பேசாமல் இருக்காங்க. அடுத்த நாள் காலைல குழந்தை குளிக்கிறதுக்காக இருக்கப்ப அந்த தண்ணி தொட்டியில் குழந்தைய தள்ளி விட்டு கொல்ல ட்ரை பண்ணுறாருங்க. அவனாவே தண்ணி தொட்டியில் விழுந்துடுறான். ஆனால் அவன் காப்பாற்றாம அப்படியே வேகமாக வீட்டை விட்டு வெளில வராரு. அந்த குழந்தையோட சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டுக்காரர் ஓடி போய் தண்ணிக்குள்ளே விழுந்து அந்த குழந்தைய தூக்குறாரு. இருந்தாலும் ஹீரோக்கு மனசு கேட்காம மறுபடியும் வந்து பார்க்குறாரு. ஹீரோயின் அப்போ வந்து, நீங்கள் தயவு செய்து இந்த குழந்தைய தொடாதீங்க, நானும் என் குழந்தைய எங்கேயாவது போயிடுறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க, எங்களை விடுங்க விடுங்கன்னு சொல்லி பயங்கரமாக அழுகுறாங்க. நல்ல வேளை குழந்தைக்கு எதுவும் ஆகலை, பொழைச்சிடுறான். ஹீரோ தேமி தேமி அழுகுறாரு, நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ மோசமாக இறங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு.
சோகமாக வந்துகிட்டு இருக்கப்ப அந்த ஊரில் இருக்க ஒரு லேடி வந்து எங்கள் வீட்டு பசுமாடு கத்திக்கிட்டே இருக்குப்பா, நாளைக்கு வந்து அது ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு விடுப்பான்னு சொல்ல ஹீரோவும் அந்த பசுமாட்டை போய் பார்க்குறாரு. ஸோ பசுமாடு கத்துனா அது கண்ணுக்குட்டிக்கு தான் கத்துதுன்னு சொல்லி அதோட சந்தோஷத்தை நம்ம கெடுத்துடுறோமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தவர் அவரோட ஒய்ஃப்கிட்டையுமே நடந்த எல்லாத்துக்குமே மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஹீரோவும் மன்னிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றாவும் இருக்காங்க. ஹீரோயின் என்ன பேசுகிறாங்கன்னா, நம்ம குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு தான் ஒன்றா இருந்தோமே தவிர நம்ம உண்மையாகவே சந்தோஷமாக இல்லை இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கப்ப சரி நம்ம பையன் எங்கண்டின்னு சொல்லி ஹீரோ கேட்க, அதுக்கப்புறம் ஹீரோவும் எல்லாத்தையும் மறந்து குழந்தைய நல்லா ஏற்றுக்கிறாரு. நாள் போக போக ஹீரோயினும் செகண்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ஹீரோவோட குடும்பமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹாப்பியாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you so much.